ரோசி, ரோசி என்ன பண்ணுற? ஏய் ரோசி, ஏய் என்ன பண்ணுற? ஆ என்ன பண்ணிட்டு இருக்க இங்கே உட்காந்து? டேய் மண்ணு சாப்பிட்றியா? ரோசி இங்க பாரு, என்ன திங்கிற பத்தியா? இந்த இலையை கடிச்சிக்கிட்டு இருக்கியா? இலையை கடிக்கிறியா இல்லை மண்ணு சாப்பிட்றியா? மண்ணு சாப்பிடக்கூடாதே ரோசிமா. இந்த இலையை போட்டுட்டு பாருங்க, தெரியாமல் எனக்கு தெரியாமல் அங்கிட்டு திரும்பி உட்காந்து இருக்கு. நான் காய் நறுக்கிட்டு இருக்கேன். அவங்க வந்து என்னடா அமைதியாக இருக்கே அப்படின்னு பார்க்கல, அவங்க போட்டு அந்த இலையை போட்டு கடிச்சு துப்பிக்கிட்டு இருக்கு பாருங்க. ஏதாவது ஒன்று கிடச்சிட்டா போதும். வீட்டு வெளியில் வந்து சரி நடக்கட்டும்னு வாக்கிங் கூட்டு போகட்டும்னு கூட்டி போயிருந்தோம்னா அங்கே ஏதாவது பேப்பரோ எதையாவது எடுத்துட்டா போதும், குடு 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 குடுன்னு எனக்கு முன்னாடி வேகமாக எடுத்துகிட்டு ஒடியாந்துரும் வீட்டுக்கு. அதே மாதிரி நம்ம வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாலும் சரி, நைஸாக நலுங்கினாப்புல வந்து இந்தா என்ன வேலை பண்ணுது பாருங்க. ஏய் ரோசியே, அதை போட்டு சொரன்றாக. இரு, என்ன பண்ணுற? ஆ என்ன பண்ணுற? என்னம்மா பண்ணுற? ஏ இந்தடி இங்கே வார், வாயெல்லாம் மண்ணை பாரு. ஆக்கட்டு ஆக்கட்டு ஆக்காட்டு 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 ஆக்காட்டு. இங்கே வாரு, எப்படி குளிக்க ஊற்றுனாலும் அழுக்காக்கிறேடி. ஆ எப்படி குளிக்க ஊற்றுனாலும் அழுக்காக்கிற. நல்லா அப்படி இப்படி செஞ்சால் உங்களுக்கு பிடிக்கும். அதனால அப்படியே மல்லாக்கா படுத்துக்கிட்டு செய்யின்னு காமிப்பாங்க. என்னம்மா? ம் பேர் கொசு கடிக்குதுமா. எந்திரி ரோசிமா, ரோசி. இந்த இலை, பேப்பரு, அந்த மூளை அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அது இந்த ஏறி ஏறி தவி இந்த அங்கேருந்து போய் எடுத்துகிட்டு வந்துடுது. இங்கே ஏதாவது அவ்வளோதான் மூடிச்சு.